வீட்டை விட்டு வெளியே போக முடியாதுன்னு இருக்கிற கோபிக்கு பாக்கியா இப்படி ஒரு அதிர்ச்சி கொடுத்தாங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியப்படுத்துங்க. வாங்க இப்போது Baakiyalakshmi அடுத்த வாரத்துக்கான ப்ரொடக்ஷனை பார்த்துடலாம். இனியாவுக்கு கொஞ்சம் கூட இதை எதிர்பார்க்கவே இல்லை. கோபியும் ஈஸ்வரியும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவாங்கன்னு. பெத்த அப்பாவாக இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணுடைய மனநிலைமையை புரிஞ்சிக்காம எதுக்காக இவர் இப்படி ஒரு செயலை செய்யணும்? பாட்டிக்கு தான் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, ஆனால் டேடிக்குமா அறிவு இல்லை? டேடி நான் எந்த அளவுக்கு லவ் பண்ணேன், ஆனால் டேடி இன்னைக்கு என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிறாரு. அப்படி நான் என்னம்மா தப்பு பண்ணிட்டேன்? இந்த ஆகாஷை பிடிச்சிருந்தது, அதனால அவன்கிட்ட பேசினேன். ஆகாஷை பிடிக்கல, அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க. நானும் தான் சத்தியம் பண்ணிட்டேனேம்மா. ஆனால் இருந்துமே பாட்டி இப்படி எனக்கு திருதுப்புன்னு கல்யாணம் ஏற்பாடு ரெடி பண்ணுறதெல்லாம் சுத்தமாக சரியே இல்லைம்மா. இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது என் மேலே இவங்களுக்கெல்லாம் சுத்தமாக நம்பிக்கையே இல்லைம்மா. அப்போ நான் தப்பானவளாமா அப்படின்னு இனியா பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. பாக்கியா உடனே, ஐயோ இனியா, நீ ஏன் அப்படிலாம் பேசுகிற இனியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே இருக்கிற எல்லாருமே உன்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டுமா, என்ன வேணாலும் நினச்சிக்கிட்டோம். அம்மா எப்போதும் உன் பக்கம்தான். அம்மாவுக்கு உன் மேலே நல்ல நம்பிக்கை இருக்குது. நீ கண்டிப்பாக நல்லா படிக்கணும் இனியா. அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறேன், உனக்கு வேற யாருமே உதாரணம் வேணாம் இனியா. அம்மா எடுத்துக்கோ. அம்மா சரியாக படிக்கலை, அதனாலேயே உங்கள் அப்பா என்னை வெறுத்து ஒதுக்குனாரு. லாஸ்ட்டில் ராதிகா பின்னாடி போகிறதுக்காக என்னை கழட்டி விட்டுட்டு ராதிகா கூட போனார். அதுக்கப்புறம் உனக்கே தெரியும் நான் எவ்வளோ அசிங்கப்பட்டேன், எப்படிலாம் என் வாழ்க்கையை கடந்து இன்னைக்கு உங்களை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உனக்கு நல்லாவே புரியும் இனியா. அப்படி இருக்கும்போது படிப்போ நல்ல வேலையும் இல்லைன்னா இந்த உலகத்தில் யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க இனியா. அதனால தான் அம்மா சொல்கிறேன், அம்மா பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாது. நீ நல்லா படிக்கணும், படித்து நல்ல வேலைக்கு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் உன்னால் நாளைக்கு இது மாதிரி பிரச்சனை இல்லை ஃபேஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு வரப்போகிற கணவன் தான் எல்லாமே அப்படின்னு அவனை மட்டுமே நம்பி இருந்தானா கண்டிப்பாக உன்னால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது இனியா. இந்த அம்மா சொல்கிறது கேளு. இந்த கல்யாணத்தை எப்படியும் நான் நிப்பாட்டுறேன். நீ வந்து இந்த பற்றிலாம் நீ யோசிக்காத. கல்யாணம், காதல் இது எதுக்குமே இப்போதைக்கு உன் மனசில் இடம் வரவே கூடாது இனியா. உன்னுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே படிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். எப்படி படிக்கலாம், எப்படி படிச்சுட்டு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மட்டும் நீ இப்போதைக்கு உன்னுடைய கான்சன்ட்ரேஷனை ஃபுல்லாக செலுத்து, அது போதும். இந்த கல்யாணத்தை நான் நடக்க விடாம பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா போயிட்டு கோபிட்டையும் ஈஸ்வர்ட்டையும் சண்டை போடுறாங்க. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கக்கூடாது. யார்கிட்ட நீங்கள் இதெல்லாம் முடிவு பண்ணுறீங்க? இனியா கிட்ட நான் பேசிட்டேன். இனியா இப்போது மனசு ஃபுல்லாக படிக்கிறதுல மட்டும்தான் கவனம் செலுத்த போகிறா. அப்படி இருக்கும்போது ஒரு படிக்கிற பொண்ணுடைய வாழ்க்கையை தயவு செஞ்சு கெடுத்துடாதீங்க. அதுவும் அத்தை, உங்களுக்கு ஒன்றும் சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. நான் படிக்காதவன் தானே உங்கள் புள்ள என்னைய விட்டுட்டு அந்த ராதிகா பின்னாடி போனார். அதே மாதிரி இனியாவும் சரியாக படிக்காமல் திடுதுப்புன்னு இந்த கல்யாணம் பண்ணி வச்சோம்னா நாளைக்கு எனக்கு நடந்த மாதிரி இனியாவுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? நீங்கள் ஒரு பெரிய மனுஷி, அப்படி இருக்கும்போது நாளையும் யோசிச்சு பாருங்க அத்தை. அதனால் இப்போதைக்கு இனியாவுக்கு கல்யாணம் வேணாம். நான் அவர்கிட்ட பேசிட்டேன், கண்டிப்பாக நல்லா படித்து நல்லா வேலைக்கு போவா அப்படின்னு பாக்கியா சொல்லவும் ஈஸ்வரனே, இங்கே பாரு பாக்கியா, நீ ஒன்றும் என் புள்ளைய குறை சொல்ல தேவையில்ல. உன் பொண்ணு உன்ன மாதிரி தான் முட்டாள்தனமான முடிவு தான் எடுப்பா. எல்லாரும் நல்லவங்க நினைக்கிறா. அதனால தான் கொஞ்சம் கூட நம்ம ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியாமல் தகுதியே இல்லாத செல்வியோடைய பையனை போய் காதலிச்சிருக்கா. அதுலேயே தெரிஞ்சு போச்சு அவள் லட்சணம் என்னன்னு. அதோட அவளே காதலிக்க ரெடி ஆயிட்டானா அப்போது அவளுக்கு கல்யாண வயசு வந்துச்சுன்னு தான் அர்த்தம். அப்போது நான் அதை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் பெரிய மனுஷங்களுக்கு அழகு. அதை தான் நான் பண்ணுறேன். அதனால் நீ வாயை மூடிட்டு ஒரு ஓரமாக இரு. சும்மா வந்து பண்ணாதீங்க, அது செட் ஆகாது இது செட் ஆகாதுன்னு தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காத. உன்கிட்ட இங்கே யாரும் அனுமதி கேட்கல. என்னத்தை பேசுகிறீங்க? இல்லை என்ன பேசுகிறீங்க? இனியா என் பொண்ணு, இனியாவுக்கு என்ன பண்ணணும் எப்போ பண்ணணும்னு எனக்கு தெரியும் அத்தை. அதை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. கோபி உடனே, இங்கே பாரு பாக்கியா, இனியா என்னுடைய பொண்ணு தான், அம்மாவுக்கு பேத்தி, எங்களுக்கு தெரியும் இனியாவுக்கு என்ன பண்ணணுன்ட்டு. உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ போய் பாருப்போ அப்படின்னு இங்கே கோபமாக சொல்லிட்டு கோபியும் ஈஸ்வரியும் போயிடுறாங்க. இங்கே பாக்கியாவோட பேச்சை யாருமே கேட்கலன்னு இனியாவுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. அம்மாவை நம்புனா கண்டிப்பாக நம்மளால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாது. எனக்கு இப்போதைக்கு ஆகாஷை மறக்கவும் முடியல. அதுக்காக இந்த நேரத்தில் அப்பா பார்க்குற பையனை கல்யாணமும் பண்ணிக்க முடியாது. இதுக்கு நாம தான் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு இனியா நேராக போலீஸ்க்கு கால் பண்ணி, இது மாதிரி என்னுடைய அனுமதி இல்லாமல் கட்டாயம் கல்யாணம் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டில் ரெடி பண்ணுறாங்க. எனக்கு படிக்கணும்னு ஆசை, நான் படிச்சுட்டு இருக்கேன், எப்படியாவது இதிலிருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு போலீஸில் இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இங்கே அடுத்த நாள் காலையில் நிச்சயத்தம் பண்ணுறதுக்கு ஈஸ்வரியை தெரிஞ்சவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாம் பேசி தட்டையும் மாற்ற போகிறாங்க. பாக்கியா எவ்வளோ சொல்லியுமே இங்கே இருக்கிற யாருமே அதை காது கொடுத்து கேட்கல. தட்டை மாற்ற போகும்போது கரெக்டாக போலீஸ் உள்ளே வராங்க. உள்ளே வந்த போலீஸ் இது மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணு எங்களுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா, நீங்கள் கட்டாய கல்யாணம் பண்ணுறீங்க, இது சட்டப்படி குற்றம். அது மட்டும் இல்லை, அப்படி நீங்கள் பண்ணி வைக்க நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ண மாதிரி நிலைமை ஏற்படும். அதனால் நீங்களாவே இதெல்லாம் நிப்பாட்டிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு போலீஸ் கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க. இங்கே ஈஸ்வரியும் கோபியும் பயங்கரமாக கொந்தளிக்கிறாங்க. ஏ பாக்கியா, நீ என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுதா? உன் பொண்ணோட வாழ்க்கையில் நீயே மண்ணள்ளி போட்டிருக்க. இப்படி நிச்சயத்தை தடுத்து நிப்பாட்டுறியே, நாலு பின்ன கல்யாணம் பண்ணும்போது ஏற்கனவே முதல்ல பார்த்த நிச்சயத்தமே நின்று போச்சு அப்படின்னு தான் பொண்ணை ராசியிலன்னு சொல்ல மாட்டாங்களா? ஏன் இப்படி பைத்தியக்கத்தனமாக என்னை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல.
நான் கல்யாணத்தை நிப்பாட்டினா நான் எதுவும் பண்ணவே இல்லையே, யார் போலீஸுக்கு கால் பண்ணுது அப்படின்னு கேட்க அப்போ தான் இனியா வாய் திறந்து பேசுகிறாங்க. எதுக்கு இப்போ எல்லாரும் அம்மா தட்டுறீங்க? நான் தான் போலீஸுக்கு கால் பண்ணி சொன்னேன், எனக்கு இந்த கல்யாணத்தில் துளி கூட விருப்பம் இல்லை. நான் தான் சொன்னேனே ஆகாஷை தெரியாமல் லவ் பண்ணிட்டேன், இனிமேல் ஆகாஷ்ட பேச மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு நான் மன்னிப்பும் கேட்டேன். ஆனால் நீங்கள் யாருமே என்னுடைய மனசை புரிஞ்சுக்கல. எல்லாருமே என் மனசை நோகடிக்கிற மாதிரி உடனே எனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறீங்க. நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு படிக்கணும்னு நினைக்கிறேன். அம்மா சொன்ன மாதிரி நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன். அப்படி நான் படிக்கணும்னு நினைக்கிற நேரத்தில் என்னை விருப்பமே இல்லாமல் கட்டா கல்யாணம் பண்ணுறது எனக்கு பிடிக்கலை. அதான் நான் தான் போலீஸுக்கு கால் பண்ணேன். இதுக்கு மேலே நீங்கள் இப்படி என்ன கட்டாயப்படுத்துனீங்கன்னா திரும்பவும் நான் போலீஸுக்கு தான் கால் பண்ணுவேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. உடனே கோபி, என்ன இனியா என்ன நினச்சிட்டு இருக்க மனுஷன் நீனு? உனக்கு என்ன திமிரு அதிகமாயிடுச்சா? உன்னுடைய அப்பா நான், அவங்க உன் பாட்டி, ரெண்டு பேரும் உன்னுடைய நல்லதுக்கு தானே பண்ணுறோம். அது ஏன் உனக்கு புரியல? நீ பண்ணுறது எல்லாமே தப்பான விஷயம், நாங்கள் பண்ணுறது தான் சரி. வாயை மூடிட்டு நீ அமைதியாக இருந்தனா நாங்களே நல்ல பையனாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம். நீ திரும்பவும் இந்த மாதிரி தேவையில்லாத வேலையை பார்த்தனா பார்த்துக்கோ இனியா, நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் நிச்சயத்தான் கிடையாது, நேரடியாக கல்யாணம் மட்டும்தான். நீ யாருக்கு வேணும் ஃபோன் பண்ணி சொல்லு, நாங்கள் யாரை பற்றி பயப்பட மாட்டோம், புரியுதா அப்படின்னு கோபி பேச, என்ன டாடி இப்படி பேசுறீங்க? முன்னாடிலாம் எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லுவீங்க. ஆனால் இப்போது ஏன் டாடி என்கிட்ட இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் சொல்கிற எதையுமே ஏன் டாடி புரிஞ்சுக்க மாட்டீங்க? என்னாச்சு டாடி உங்களுக்கு அப்படின்னு இனியா பேச, போதும் இனியா, இதுக்கு மேலே நீ இப்படிலாம் பேச வேணாம். நான் உன்னை என் பொண்ணுன்னு தான் நினச்சேன். ஆனால் நீனு இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கல சத்தியமாக. அதனால தான் சொல்கிறேன், உனக்கு இப்போது கல்யாண வயசு வந்துருச்சு, அது எனக்கு நல்லாவே புரியுது. அப்பா நான் பார்க்குற பையன் நல்ல பையனாக தான் இருப்பான். அதனால நீ தேவையில்லாத பிரச்சனை பண்ணாமல் கல்யாணம் பண்ணிக்கோ, அதுதான் உனக்கு நல்லது. சும்மா தேவையில்லாமல் இந்த மாதிரி போலீஸுக்கு கால் பண்ணி தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, வேண்டாம் இனியா அப்படின்னு கோபியும் சொல்ல ஈஸ்வரியும் அதே தான் சொல்கிறாங்க. உடனே இனியா, அப்போது கடைசி வரைக்கும் நான் சொல்கிறத யாருமே கேட்க தயாராக இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் நான் இப்போது கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அப்படி தானே? எனக்கு கல்யாணம் பண்ணுறது விருப்பம் இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை. இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை. நான் இப்பயே இந்த வீட்டோட வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்ல கோபி உடனே, என்ன இனியா என்ன பேசுகிற நீனு? ஈஸ்வரி, என்னடி வாய் நீளம் ஆயிடுச்சா உனக்கு? உங்கள் அம்மா மாதிரி அவரோட பேசிகிட்டு இருக்க. இந்த வீட்டோட எங்கே போகிற? வீட்டோட வெளியே போயிடுவ நீனு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, உள்ள போடி மோல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல உடனே பாக்கியா, என்னத்த என்ன மேட்றீங்க? இந்த கோபி இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் இப்படி தான் தப்பான வழியிலே எல்லாரையும் கொண்டு போவீங்க. நானும் சொல்லிட்டேன், அவரும் வீட்டோட வெளியே போக மாட்டாரு. இந்த என் பொண்ணு இப்படி ஒரு நிலைமைக்கு போகிறதுக்கு காரணமே அவர் தான். பெத்த அப்பாவே தப்பான வழியில் போனால் பொண்ணு என்ன பண்ணுவா?
அவளும் அப்படி தானே போவா. எல்லாத்துக்காரும் நீங்கள் தான். பெரிய மனுஷனாக இருந்துக்கிட்டு நீங்களே சரியான பாதையை சூஸ் பண்ண தெரியாமல் நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பாக தான் போகுது. அப்படி இருக்கும்போது சின்ன பொண்ணு அவளும் தப்பாக தானே போவா. அதான் எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். ஆக மொத்தம் நீங்கள் இருக்கிற இடத்துல என் பொண்ணு நீ இருந்தானா அவளும் வழியோ தப்பான வழியாக போயிடும். இதுக்கு மேலே இங்கே இருக்கிறதுல எனக்கும் விருப்பம் இல்லை. வா இனியா, நாம் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு பாக்கியாவும் இனியாவும் ஆளுக்கு ஒரு பேக்கை தூக்கிக்கிட்டு வீட்டை விட்டும் வெளியில் போகிறாங்க.